Theeratha vilayatu pillai, theeratha vilayatu pillai, Kannan Theruvile pengalukkoyatha thollai theeratha vilayatu pillai. Thinna pazham kondu tharuvan, தின்னப் பழம் கொண்டு வருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால், என்னப்பன் என்னையன் என்றால், அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான். Theeratha vilayatu pillai, Kannan Theruvile pengalukkoyatha thollai theeratha vilayatu pillai. அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, என்னை அழ அழச் செய்த பின் கண்ணை மூடிக்கொள், குழலிலே சூட்டுவேன் என்பான், குழலிலே சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். Theeratha vilayatu pillai. பின்னலை பின்னின்றிழுப்பான், பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான். வண்ண புது சேலைதனிலே, வண்ண புது சேலைதனிலே, சேரை வாரி சொரிந்தே வருத்தி குழைப்பான். Theeratha vilayatu pillai, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பிட கீதம் படிப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பிட கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே, கல்லால் மயங்குவது போலே, அதனை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். Theeratha vilayatu pillai, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை.